மதுரை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்காக. Welcome to Hari Om channel. ஒரு நல்ல டூ பிஹெச்கேல சூப்பரான ஒரு ஹவுஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான வீடு கொண்டு வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம வீட்டோட மற்ற விவரங்கள் எல்லாமே பார்க்கலாம். இதுதான் நம்ம வீட்டோட ஓவரால் லுக். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல க்ளோஸ்டான உங்களுக்கு ஒரு கேட் வந்து கொடுத்துருக்காங்க ஃபார் the security பர்பஸ்க்காக. ஸோ அதுலேருந்து டைரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பெரிய போர்ட்டிகோ உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, ஸோ போர்ட்டிகோலேயே தனியாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறதுக்கான கபோர்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொதும்பு To Sikkandar Savadi போகிற ரோட்டில் தாங்க இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படி தாங்க. ஸோ ஓப்பன் பண்ணால் அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பெரிய ஹால் நீங்கள் பார்க்கலாம். வித் அழகான ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிவி யூனிட்டுமே நல்ல ப்ராட் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிரச்சனையே கிடையாதுங்க. ஸோ அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குது. ஸோ கிச்சன் பார்க்கும்போதே தெரியும், ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக நீங்கள் எவ்வளோ திங்ஸ் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து இந்த கபோர்டில் ஸ்டோரேஜ் வசதி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. வித் மாடுலர் கிச்சனோட கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் காம்பினேஷனும் நம்ம பிளாக்கோட அந்த இதுலேயே வர்றதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. So come to first bedroom வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாமே வந்துட்டு நல்ல கபோர்ட் வசதியோடு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்ல ஸ்பேஷியஸாக நீங்கள் வந்துட்டு நல்லா ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்கிறதுக்கு தேவையான உங்களுக்கு எல்லா வசதியுமே இங்கே இருக்குங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட அட்டாச்சு பாத்ரூம் தான் பார்க்குறீங்க. வித் வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அண்ட் நம்மளோட ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு புள்ளி பதினஞ்சு சென்ட்டில் இருக்குங்க. அதாவது தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. அண்ட் நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே வந்து Radiance cinemas, government school, Maharishi school, Saibaba கோவில், சிவன் கோவில், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, பஸ் ஸ்டாப்ஸ், பேங்க்ஸ், இந்த மாதிரி வந்து நிறைய ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்காக இருக்குங்க. அண்ட் இதுதான் நம்ம பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம்ங்க. ஸோ நல்லா வெஸ்டர்ன் டைப்பில் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற இந்த வீட்டோட விலை வந்து வெறும் ஐம்பத்தி அஞ்சு லட்சம் மட்டும்தாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேவா இருக்குது, இல்லை நெகோஷியேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த போர்ட்டிகோலேருந்து நமக்கு மாடிப்படிக்கான வழி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அண்ட் நம்மளோட இந்த ஹரி ஓம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சோஷியல் மீடியாலுமே இருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, W W W dot Hari Om nineteen seventy nine dot காம்ங்கிற website பேஜையும் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.